அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த விடாமுயற்சி MSME சீரீஸில் இன்றைக்கி பேமெண்ட், எம்எஸ்எம்இயோட பேமெண்ட் இஷ்யூவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம் லாஸ்ட் 2 டேஸாக. இன்றைக்கி இப்போ நான் பேச போகிற விஷயம் வந்து ஒரு தனியாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், சின்ன நிறுவனம், ஒரே ஒரு MSME company. அந்த கம்பெனியோட ஓனர் வந்து என்ன செய்யலாம், அந்த ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் அக்கௌண்ட்ஸ் இருக்கவங்களாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறுபட்ட இன்டர்னல் ஸ்ட்ரீம்லைன் விஷயங்களை கடைப்பிடிக்கலாம். நம்ம எக்ஸ்டர்னலாக நம்மக்கிட்ட வந்து கண்ட்ரோல் கிடையாது, ஆனால் இன்டர்னலாக நம்மக்கிட்ட நிறைய கண்ட்ரோல் இருக்குது. எக்ஸாம்பிள், இப்போது ஒரு சேல்ஸ் கொட்டேஷன் நீங்கள் அனுப்புகிறீங்க. ப்ராப்பரான சேல்ஸ் கொட்டேஷன் நம்ம அனுப்புகிறோமான்னு பாருங்கள். அந்த கொட்டேஷனில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு ரொம்ப தெளிவாக இருக்கிறதா என்று பாருங்கள். நிறைய MSME நிறுவனங்களில் லீகல் ஆஸ்பெக்டில் நம்மளோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்காது. நமக்கு வந்து ஏதோ ஒரு வேர்ட் ஃபைலில் நம்ம டைப் பண்ணி ஒரு கொட்டேஷன் மாதிரி போட்டு ப்ராடக்ட் ப்ரைஸு, quantity, total value plus GST என்ன இருக்கோ போட்டு நம்ம ப்ரப்போசல் அனுப்பிச்சிருவோம். நார்மலாக ஒரு சேல்ஸ் ப்ரப்போசல் அப்படி தான் இருக்கும். ஆனால் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து நமக்கு ஃபேவராகவும் அதே சமயத்தில் கிளைண்ட்டுக்கு பெனிஃபிஷியலாகவும் இருக்கக்கூடிய மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கான்னு நீங்கள் பாருங்கள். பொதுவாக அது இருக்காது. ஏன்னா நிறைய ஆர்கனைசேஷனில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஹெச்ஆரே எடுத்திங்கன்னா ஹெச்ஆரில் அதுக்கு உண்டான ஸ்ட்ரக்சர் இருக்குது. அந்த ஸ்ட்ரக்சரில் இருக்காது. ஏதோ நம்ம டைப் பண்ணி ஒரு விஷயத்தை அனுப்புகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தான் நீங்கள் சேல்ஸ் ப்ரப்போசல்ஸ் அனுப்பும் பொழுது உங்கள் கம்பெனிக்குன்னு ஒரு லீகல் டேர்ம்ஸ் வந்து ஒரே ஒரு தடவை ஒரு லீகல் அட்வைசரை வச்சு நம்ம கரெக்டாக டிஃபைன் பண்ணிடலாம். அப்படி பண்ணிட்டோன்னு சொன்னால் பேமெண்ட் அட்வான்ஸ் எவ்வளோ வாங்கணும், அதுக்கப்புறம் செகண்ட் பேமெண்ட் எப்படி, ஃபைனல் பேமெண்ட் எப்படி, உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை ப்ரொடெக்ட் ஆகணும். ஒரு 45 நாட்களுக்குள்ளே ஒரு பேமெண்ட் வரணும் அப்படின்றது நம்மளுடைய கவர்மெண்ட்டோட பாலிசிலேயே இருக்குது. MSME development ஆக்டில் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து 45 டேஸ்க்குள்ளே எம்எஸ்எம்இக்கு எல்லோரும் கொடுக்கணுன்ட்டு இருக்குது. ஆனால் அதை நம்ம மென்ஷன் பண்ணணும், நம்ம டேர்ம்ஸில் போடணும். அது கவர்மெண்ட்டோட அந்த கிளாஸ் அங்கே மென்ஷன் பண்ணணும். பண்ணும்போது என்ன ஆகும்னா, கிளைண்ட்டு கஸ்டமர் அதை ரிசீவ் பண்ணும்போது இவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, இதை வந்து நாளைக்கு ஏதாவது இஷ்யூ ஆச்சுன்னா இவங்க கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்டுக்கு அதை கொண்டு போவாங்கன்ற ஒரு சிந்தனை அவங்களுக்கு வரும். ஏதோ MSME தானேன்ற மாதிரி அவங்க நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கும் வந்து ரூல் தெரியும், லா தெரியும் அப்படின்னு நம்மளுடைய டேர்ம்ஸில் காமிக்கணும். அப்போது ஒரு பேமெண்ட் டிசிப்ளினை உள்ளே கொண்டு வரணும். கிளியராக வந்து பேமெண்ட் டேர்ம்ஸை மென்ஷன் பண்ணணும். MSME Samadhan போர்ட்டல்லேருந்து இருக்கக்கூடிய development act இருக்கு, MSME development act, இதை மென்ஷன் பண்ணணும். அப்புறம் ஆர்பிட்ரேஷன் கிளாஸஸ் ஏதாவது இருக்குன்னு சொன்னால், அதாவது டிஸ்பியூட் வந்ததுன்னு சொன்னால் டிஸ்பியூட் ரெசல்யூஷன் மெக்கானிசம் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு லாங் டேர்ம், அதாவது அவாய்ட் பண்ணலாம், லாங் லீகல் பேட்டில்ஸ்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய டிஸ்பியூட் ரெசல்யூஷன் மெக்கானிசம் என்ன இருக்குன்றதை அந்த கிளாஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். லீகல் நோட்டீஸ் அண்ட் ரெஜிடேஷன், ஒரு லெவலுக்கு மேலே போயிடுச்சு நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியலன்னா லீகல் நோட்டிஃபிகேஷன்லாம் இருக்குது, லெஜிடேஷன் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது. அந்த லிட்டிகேஷன் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது பர்சிஸ்டன்ட் டிஃபால்ட்டராக இருப்பாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஸோ கஸ்டமரையும் ஒரு தடவை சைஸ் பண்ணணும், எந்த கஸ்டமர் நல்லா குட் பே மாஸ்டர் இல்லைன்னு. இந்த மாதிரி சில விஷயங்கள் லீகல் ஆஸ்பெக்டில் நீங்கள் செய்யணுன்றது என்னுடைய தாழ்மையான எண்ணம். This is see change Anand. Thank you.